இப்போ என்ன கேள்வி ஒன்று தான் கேட்டிருக்காங்க. தரப்பட்டுள்ள சுற்றின் சம வலு உள்ளது. என்ன சுற்றுக்கு சம வலு உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இதில் வடிவாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முடிவிட மட்டும்தான் இருக்குது. என்னென்னா இந்த பொருள் சம வலுவை கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு பொருள் முடிவிடம் தான் இருக்குது. நான் இப்போ ஒரு சின்ன ஒரு கேட் படல் ஒன்று தர்றேன். இதுதான் கேட் படலை. இந்த கேட் படலை ஏழு மாணவர்களுக்கு பாடமாக்கி வைங்க. முதலாவது நொட்படலை, என்ஓடி படலை என்று பார்த்தீங்கன்னா என்ஓடி படலை வடிவாக பார்த்தீங்கன்னா என்ஓடி படலில் ஒரு முடிவிடங்கள் தான் இருக்குது. என்னது இங்கே வந்து ஒரு முடிவிடம், இங்கே ஒரு முடிவிடம் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஒரே ஒரு முடிவிடம் தான் இருக்குது. அப்போ அந்த விட இதுக்கு என்னென்னா என்ஓடி படலையாக தான் இருக்கும். அதே ஓர் படலையை பற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு முடிவிடம் இருக்கும். ஏ பிளஸ் பி என்று கூட்டுப்படும், ரெண்டுமே கூட்டுப்படும். சைபர் ஒன்று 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 சைபர் ஒன்று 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 ஒன்று. அதே மாதிரி அதே மாதிரி அண்ட் படலை இருக்குது. அண்ட் படலை என்ன இந்த பாருங்க, ஏ டாட் பி பெருக்கப்படும். ஒன்று டாட் ஒன்று தர சைபர் சைபர் தர சைபர் சைபர் தர ஒன்று சைபர் ஒன்று தர சைபர் சைபர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்த விஷயம் என்ஓஆர் படலை, இந்த இருக்கு நோர் படலை ஏ பிளஸ் பியிட மாற்று வீதமாக இருக்கும். சைபர் சைபர் என்ன ஒன்றா இருக்குது. அதே மாதிரி ஒன்று சைபர் ஒன்று ஒன்று அதை மாற்றி போட்டால் சைபராக வரும். இப்படி ஒரு ஒரு விஷயமா மாறிக்கொண்டிருக்கும். அதே மாதிரி எக்ஸோர் படலை, எக்ஸோர் படலை இந்த கீழே காட்டியிருக்காங்க. எக்ஸோர் படலை, எக்ஸோர் படலை, இந்த எக்ஸோர் படலை ஏ ப்ளஸில் இந்த இதாக மாறி இருக்கும். இந்த பைனரி கோட்டையும் பார்த்து வைங்க. படலை இவ்வளவு தான், இந்த படலை அவ்வளோத்தையும் பார்த்து வச்சிங்கன்றாலே போதும். இதுக்கு என்ன விடனா சிம்பிளாக சொல்லலாம், ஒரே ஒரு முடிவுடன் தான் காணப்படுது. இந்த ஒரே ஒரு முடிவுடன் யாருக்கு காணப்படும்னா இந்த என்ஓடி படலைக்கு மட்டும்தான் காணப்படும்.